தொடர்ந்து கூட நம் மத்தியில் இருக்கிற சாம் பிரதர் அவங்க நடத்துவாங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த புலம்பல் மூணு நாற்பது இவ்வாறு கூறுகிறது, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஆம், இந்த வேளை, இந்த நாள், நாம் ஒரு புதிய வருடத்திற்குள்ள கடந்து போகும் முன்பாக நாம் இதுவரை நடந்து வந்த வழிகள், நாம் இன்னும் கர்த்தருக்கேற்ற விதம் எவ்வாறு நடக்க வேண்டும், நாம் இன்னும் மாற வேண்டிய காரியங்கள் என்ன என்று அவருடைய ஒரு முறை சோதித்து பார்த்து அவரிடத்தில் திரும்ப கடவோம். அவருக்கு நேராக நம்முடைய வழிகளை நேராக்குவோம். மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. ஆண்டவரே, என்னுடைய சிந்தையில் உமக்கு ஏற்றதா இல்லாவிட்டாலும் என்னுடைய சிந்தையை மாற்றும் ஆண்டவரே. என்னுடைய செயல்கள் உமக்கு பிரியமா இல்லாதிருந்தால் என்னுடைய செயல்களை நான் மாற்றிக்கொள்ள உதவி உணர்த்தும் ஆண்டவரே, உதவி செய்யும் ஆண்டவரே. என்னுடைய பேச்சு உமக்கு பிரியமாயிருக்கிறதா ஆண்டவரே, அதை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. ஆண்டவரே, என்னுடைய நடை உடை பாவனைகள் உமக்கு ஏற்றதா இருக்கிறதா ஆண்டவரே? நான் இன்னும் என்னவற்றில் மாற வேண்டும்? இதோ ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூணு பனிரெண்டில் மனாசே என்ற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். அவன் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கையில் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ள மாறணும் ஐயா உம்மை போலவே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ள மாறணும் ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நம்முடைய ஜெபம் அவருக்கு ஏற்றதா இருக்கிறதா? நாம் நமக்காக மாத்திரம் விண்ணப்பம் செய்து கொண்டிருப்போமானால் அது அவருக்கு பிரியமில்லாததா இருக்கும். ஆண்டவரே, நான் என் ஜனத்திற்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தானியேல் தன்னுடைய ஜெபத்தின் போக்கை மாற்றினான். பவுல் இஸ்ரவேலை ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், என் ஏக்கமுமாயிருக்கிறேன் என்று சொல்லி தன் ஜெபத்தை மாற்றினார். நம்முடைய ஜெபம், ஆண்டவரே, என்னுடைய ஜெபம் எனக்காக மாத்திரம், என் குடும்பத்திற்காக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, உமக்காகவும் உம்மை பிள்ளைகளுக்காக உம்மை நேசிக்கிறவர்களுக்காக மாற வேண்டும் ஆண்டவரே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும் ஐயா உந்தன் மேன்மைக்கே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும் ஐயா உந்தன் மேன்மைக்கே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நாம் இம்மைக்காக மாத்திரம் நாம் இருப்போமானால் நம்முடைய நிலைமை பரிதபிக்கக்கூடியதாக மாறி போகும் என்று சொல்லி நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. உம்மை பார்க்கணும், நான் உம்மை ரசிக்கணும், நான் உம்மோடு இருக்கணும், நான் உமக்காய் வாழணும். உம்மை பார்க்கணும், நான் உம்மை ரசிக்கணும், நான் உம்மோடு இருக்கணும், நான் உமக்காய் வாழணும். நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. ஆண்டவரே, எங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது ஆண்டவரே, ஆனால் உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மை சார்ந்து கொள்கிறோம். எங்களை மாற்றும் பிதாவே, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும். உம்முடைய நாம் என்னை செம்மையான வழியில் உம்முடைய கிருபை நடத்தட்டும் ஆண்டவரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே.